அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்கு அடிக்கடி அணில் வருகிறது என்றால் நிச்சயம் இதெல்லாமே நடக்கும் என்று சகுன சாஸ்திரங்கள்ல இருக்குது. அணிலுக்கும் அதிர்ஷ்டத்துக்குமே நிறையவே தொடர்பு உண்டு. அணில் மற்ற ஜீவராசிகளை விட மிகவும் தனித்துவமானது என்று நாம கேள்விப்பட்டிருக்கோங்க. அடிக்கடி வீட்டிற்கு அணில் வருவது ஒரு நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குமா, என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு ஏற்பட இருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நாம தெளிவாக தெரிந்து கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கும் ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவில் தினந்தோறும் வரும் தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒருவருடைய வீட்டிற்கு அணில் அடிக்கடி வந்தா அந்த வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு மரம் நிச்சயம் இருக்கணுங்க. மரம் இல்லாத இடத்தில் அணில் நிச்சயம் தங்குவதில்லை. ஆனா மரத்தில் இருக்கும் அணில்கள் அடிக்கடி நம்ம வீட்டிற்குள் வந்து செல்கிறது என்றாலே அது நமக்கு அதிர்ஷ்டத்தையுமே பேரதிர்ஷ்டத்தையுமே கொடுக்க இருக்கிறது என்று அர்த்தம்ங்க. வீட்டில் அணில் இறக்க நேர்ந்தாலும் அது துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனா அணில் வருவது எப்போதுமே அதிர்ஷ்டம் தவிர துரதிர்ஷ்டத்தை எப்போதுமே ஏற்படுத்தாது. பெரும்பாலும் வீட்டுக்குள்ள அணில் வந்தாலே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாமே குறையும். குறிப்பாக கணவன் மனைவியிடையே இருக்கும் எத்தகைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை நீங்கி அவர்கள் ஒற்றுமையுடன் இருப்பாங்க. அணில் மீது போடப்பட்டிருக்கும் கோடுகள் ஸ்ரீராமனுடைய கைப்பட்டு உருவானது என்று புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. ராமபிரான் உடைய மூன்று விரல்களால் அணிலை தடவி கொடுத்ததால தான் இப்போது இந்த அணிலுக்கு அந்த கோடு நிரந்தரமாகி போனது என்பது வரலாற்றிலே இருக்கிறது இல்லையா? ஆனா ஸ்ரீராமர் அணிலுக்கு கொடுத்த வரங்கள் பற்றி நமக்கு தெரியாது பார்த்தீங்களா? அணில் இருக்கும் இடங்களில் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். வீட்டிற்கு மரம் வளர்த்தால் கண்டிப்பாக அணில் வரக்கூடிய ஒரு நல்ல மரங்களை வளர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க. மாமரம், கொய்யா மரம் இது போன்ற மரங்களை அணில்கள் விரும்பி தேடி வரும் மரங்கள் என்பதால இந்த மரங்களை வீட்டில் வளர்த்தால் பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து நமக்கு சேர்க்கும். அணில் அடிக்கடி வீட்டுக்குள்ள வந்தால் ஸ்ரீராமனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். இந்த அணிலானது நம்ம வீட்டுக்குள்ள வந்தா குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் சண்டை சச்சரவுகள் முழுவதுமாகவே நீங்கும். விவாகரத்து வர சென்றாலும் மீண்டும் அவங்க எல்லாமே ஒன்றிணைவாங்க. தவறான வழியில செல்ல இருப்பவர்களுடைய மனநிலையில் கூட ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல சகோதர சகோதரிகளுக்கு இடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்க எல்லாமே ஒற்றுமை பலப்படுங்க. ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே குறையும். தன தானியங்கள் பெருக இருக்கிறது என்பதையும் இந்த அணில் வீட்டுக்குள்ள வரதுனால நம்ம அதை உணரலாம். குருவிக்கூடு, அணில் கூடு இதெல்லாமே எப்பொழுதுமே வீட்டில் நம்ம கலைக்க கூடாதுங்க. இப்படி கலைத்தால் நமக்கு அது வந்துட்டு தோஷம் ஏற்படும் என்று சொல்கிறாங்க.
பச்சை தோஷம் பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் என்பதால அணில் கூட்டை வந்து நாம எப்போதுமே கலைக்க கூடாதுங்க. ஒரு சிலவங்க வீட்டிலலாம் அணில் வந்து கூடு கட்டும், அதை வந்து கலைக்க கூடாது. எங்க வீட்லயுமே அணில் வந்து கூடு கட்டி இருக்குங்க. ஒரு முறை எல்லாமே அணில் எங்க வீட்டுக்குள்ள வந்து இருந்தது. நாங்க எல்லாமே அதை கலைக்கலை. அதுக்கு சிறிதளவு கொஞ்சம் சோறு வச்சோம். ஆனா அது சாப்பிட்டுட்டு அது தானாவே அது வெளியே போயிடுச்சு. இது மாதிரி அணில் வந்து வீட்டுக்குள்ள வந்தா நீங்க யாருமே அதை துரத்திடாதீங்க. உங்க வீட்டுல எத்தனை பேர் வீட்டுல அணில் வந்திருக்கு என்பதை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. அணிலுக்கு வந்துட்டு கோதுமை இது மாதிரியான தானியங்களை உணவாக நாம தானம் கொடுக்கலாங்க. உங்களுக்கு வறுமை என்பதே ஏற்படாது. அணிலை வந்துட்டு அடித்து துன்புறுத்தவோ இல்ல அதன் வாலை பிடித்து இழுக்கவோ எல்லாம் இருக்காதீங்க. இது பெரும் பாவத்தை சேர்க்கும் என்று புராணங்களிலே சொல்லுகிறதுங்க. இதனால ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் பாவம் தொடரும் என்பதால அணிலை எப்போதுமே துர துன்புறுத்தி துரத்தக்கூடாதுங்க. அணில் மட்டுமல்ல, நம்ம வீட்டிற்கு வரும் எந்த ஜீவராசிகளையுமே நாம துன்புறுத்தி வெளியே அனுப்பக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அது நம்ம வீட்டிற்கு தெரியாமல வருகிறது. எனவே அதற்கு உணவு கொடுத்து அதை பத்திரமாக அதனுடைய இடத்துல சேர்த்து விடுவது வேண்டுமே தவிர அதை அடைத்து வைப்பது, அதெல்லாமே துன்புறுத்துவது, இது போன்ற காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. நாம வீட்டுல தினமுமே காகத்திற்கு சாப்பாடு வச்சோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காகம் சாப்பிடும்போது இந்த அணிலும் வந்து சேர்ந்து சாப்பிடுங்க. அப்படி அணில் வந்து நம்ம வீட்டுல உணவு எடுத்துக்கிடுச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டுக்கு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் என்றே நம்பலாங்க. இது மாதிரியான பழக்கங்களை நாம தினமுமே காகத்திற்கு இல்ல அணிலுக்கு நம்ம உணவு வைப்பது என்பது நமக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதால இந்த மாதிரியான ஜீவராசிகளை நம்ம தினமுமே அதற்கு உணவுகள் இல்ல கோதுமை தானியங்கள் இதை மாதிரியான வைத்து அதற்கு தண்ணீரும் பக்கத்துல வைப்பது ரொம்பவும் நல்லதும் கூடங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான துர்காதே.